ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான வெஜிடேபிள் கல்யாண வீட்டு பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான பிரியாணி ரெசிபிகள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம vegetable biryani செய்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு குக்கரை வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்க்கும்போது தான் அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். முதல்ல நான் 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கல்பாசியும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சின்ன துண்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போது சின்ன துண்டு 2 பட்டை சேர்த்துக்கிறேன். ஸ்டார் பூ ஒரு பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் வந்து இது லைட்டாக வந்து வறுப்படணும். நான் எல்லாமே வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் பெரிய வெங்காயம் 2 வந்து கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வறுபட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து மாறணும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னமும் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் நம்ம பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இன்னமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பிரியாணி வந்து ரொம்பவே வந்து ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற பிரியாணி மாதிரியே இருக்கும். இப்போ நான் 2 தக்காளியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வந்து குழைவாக வந்து வெந்து வரணும். இப்போ அந்த வெங்காயத்தோடவே நான் அந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழைவாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாக்களை எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் பிரியாணி தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வந்து ஒன்று திரண்டு வரணும். இப்போ நல்லா சிம்லேயே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. அந்த மசாலா எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்துடலாம். நான் அரை கப் அளவுக்கு பீன்ஸ், அரை கப் அளவுக்கு பட்டாணி, ஒரே ஒரு கேரட் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ அது எல்லாமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த காய்கறி எல்லாம் அந்த மசாலாவில் நல்லா ஊறும். இன்னும் நம்ம உப்பு சேர்க்கல. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இன்னைக்கு பிரியாணி அரிசி எடுத்துருக்கிறேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குதுன்னு. இந்த அளவுக்கு தண்ணி கொதிச்சு வரும்போது தான் நம்ம வந்து அரிசியை சேர்க்கணும். தண்ணி கொதிக்காத முன்னே வந்து அரிசியை சேர்க்கக்கூடாது. இப்போ நான் கழுவி வச்சிருக்கிற அரிசியை அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 2 விசில் வரட்டும். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ அருமையான வெஜிடபிள் பிரியாணி ரெடியாக இருக்குன்னு. நல்லா வந்து பக்குவமாக வெந்திருக்குன்னு பாருங்க. இது கொஞ்சம் ஆரஞ்சதுன்னா உங்களுக்கு இன்னமும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம வெங்காய ரைத்தாவோட இதை சர்வ் பண்ணலாம். நீங்கள் கத்திரிக்காய் ரைத்தாவோடையும் சர்வ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் பெப்பர் சிக்கன், மட்டன் சுக்கா எல்லா ரெசிபியும் போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.